வணக்கம். MKV Mushroom Farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். லாஸ்ட்டாக ஒரு வீடியோ அப்டேட் போட்டிருந்தேன். 10 நாளில் பட்ஸ் வரக்கூடிய ஒரு வெரைட்டி அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம 21/8 வந்து இந்த பெட்டு போட்டிருந்தோம். 31/8 வந்து பட்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கி 2/9/2025. இன்றைக்கி வந்து காலை வந்து ஃபுல்லாக வளர்ந்துருக்கு. இந்த வெரைட்டி மொத்தம் வந்து 10-12 நாளே ஹார்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு இருக்குது. ஸோ இந்த வெரைட்டி வந்து நம்ம ஹைடெக் மெத்தட்லேயும் போட்டிருக்கேன், நம்ம கூரை செட்லேயும் போட்டிருக்கோம். ஸோ ரெண்டுலேயும் வந்து எப்படி வருது அப்படின்ட்டு. இது நம்ம கூரை செட்டில் போட்டிருந்தது. ஸோ இந்த இது ஸோ ரெண்டுலேயுமே ஈல்டு நல்லா ஆகுது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ ஈல்டு வைஸ் வந்து நல்லா இருக்குது. கலரும் நல்லா ஒயிட்டாக தான் இருக்குது. பச்சை வந்து கொஞ்சம் சின்னதாக வருது. வரும்போது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. இந்த ஒரு லீஃப் நல்லா ஹார்டாக இருக்குது. ஸோ இந்த வெரைட்டியில் வந்து மொத்த ஈல்டு எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். ஸோ பறிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு ஃபஸ்ட் ஈல்டு ஆனால் கம்மியாக தான் வந்திருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஒரு ஹாஃப் கேஜி ஸோ அந்த ரேஞ்ச் தான் வந்திருக்கும். ஆனால் பச்சு வந்து நிறையா வைக்கிது. ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 பச்சு கிட்ட வச்சுருக்கோம். நம்ம 16 ஹோல்ஸ் போட்டோம். கிட்டத்தட்ட எல்லா இதுலேயுமே வந்து பச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. சைஸ் வைஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. லீஃப் வந்து நிறையா லீஃப் வரல ஒவ்வொரு பச்சுலேயும். பச்சில் வந்து ஒரு 4-5 லீஃப் தான் வருது. ஆனால் ஹோல்ஸில் எல்லாம் போகிற ஹோல்ஸ் எல்லாத்துலேயுமே பச்சு வருது. பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா பெருசாகவும் வருது. பெருசாகிட்டு சுருங்கலாம் இல்லை. ஸோ சுருங்காமல் கொஞ்சம் நல்லா பெருசாக வருது. சுருங்குறது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் இல்லை. இதை நீங்கள் பறித்து பார்க்கலாம். ஸோ சேஃப் வந்து நார்மல் சேஃப் இல்லாமல் கொஞ்சம் என்ன சொல்கிறது, இந்த கார்னர் வந்து வேறு மாதிரி கொஞ்சம் அலை மாதிரி வந்து அந்த மாதிரி சேஃபில் தான் வருது. ரவுண்ட் சேஃப் வரல. ஓகே, ஸோ இதை பறித்து இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு ஃபஸ்ட்டு, இப்போது சாஃப்டாக தான் தெரியுது. பறிக்கும் போது தண்டு பகுதியில் வேஸ்டேஜ்லாம் அதிகமாக எதுவும் வரல. ஸோ நீட்டாக அதை லைட்டாக அதை இது இருக்கிறத மட்டும் க்ளீன் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாத்தையும் நல்லாயிருக்கு. ஸோ இந்த வெரைட்டியோட நேம் வந்து NOP. இது வந்து நமக்கு ஃப்ரெண்ட் ஒருத்தர் ரெஃபர் பண்ணார். ஸோ அவர் வந்து ரெடி பண்ணது. ஜஸ்ட்டு ட்ரையல் பர்பஸ்க்காண்டி தான் கொடுத்தாரு நமக்கு. நம்ம ஜஸ்ட்டு ட்ரையல்காண்டி போட்டோம். ஸோ இதை உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எப்படி இருக்குன்னு நான் கொஞ்சம் இன்னும் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தரேன். ஸோ யாருக்கும் சீட்ஸ் வேணும்னாலும் கொடுக்கலாம், பார்ப்போம்.